ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்கள் தான் பிறந்த நாளிலே இறந்த சித்தர் அவர். தன்னை இந்த சமூகத்துக்காக, இந்த மக்களுக்காக தன்னை முழுவதுமாக அர்ப்பணித்து அனைத்து மதத்தை சார்ந்த மக்களுக்கும் ஜாதி மத வேறுபாடு இல்லாமல் தன்னை முழுவதுமாக தியாகம் செய்து மக்களுக்காக பணியாற்றிய மிகப்பெரிய ஒரு மகான் ஆவார். மகான் இயேசுபிரான் தோன்றி கிறிஸ்துவ மதம் தோன்றியது. முகமது நபிகள் அவர்கள் தோன்றி இஸ்லாம் மதம் தோன்றியது. அதே போன்று புத்தர் தோன்றி புத்த மதம், சமண மதம், இது போன்ற எத்தனையோ மதங்கள் மகான்கள் தோன்றி அந்த மதங்களை உருவாக்கினார்கள். இன்று நம்முடைய மகான் ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்கள் சித்தராக வீட்டிருந்து, தெய்வமாக வீட்டிருந்து தன்னை நாடி வரக்கூடிய பல்லாயிரக்கணக்கான ஜாதி மதத்திற்கு அப்பாற்பட்ட மக்களுக்கு நல்ல வாழும் வாழ்க்கையும் நல்ல அருளாசியும் வழங்கி வருகின்றார். இதன் காரணமாகவே ஜாதிக்கு அப்பாற்பட்டு இன்று பல லட்சக்கணக்கான உறவுகள் ஐயா தேவரையாவுடைய ஜெயந்தியை உலகம் முழுவதும் வழிபட்டு கொண்டு இருக்கிறார்கள். ஐயாவை வழிபடக்கூடிய பக்தர்கள் உலகம் எங்கும் ஒன்று சேர்ந்து எவ்வாறு கிறிஸ்துவ மதம், இஸ்லாம் மதம், சமண மதம், புத்த மதம் தோன்றியதோ அதுபோன்று ஐயாவை வணங்கக்கூடிய பக்தர்கள் ஒன்று கூடி இன்னும் ஒரு நூற்றாண்டு காலம் கடந்தாவது ஐயாவை முழுவதுமாக தெய்வமாக ஏற்று பல லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் தேவர் மதம் என்ற ஒரு மதத்தை உருவாக்குவார்கள் என்பதை இந்த நேரத்திலே என்னுடைய செய்தியாக நான் கூறிக்கொள்கின்றேன்.
Namathu Makkal Munnetra Kazhagam.